ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டு ஆடி மாதத்தில் 2 கார்த்திகை நட்சத்திரம் வரதுனால முருகப்பெருமானை வழிபட எந்த நாள் உகந்தது அப்படிங்கிற குழப்பம் பலருக்கும் நீடிக்குது. ஜூலை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று ஆடி கிருத்திகை கொண்டாட வேண்டுமா அல்லது ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாளன்று கொண்டாடணுமா அப்படிங்கிறது குழப்பங்கிறது நிறைய பேருக்கு இருக்குது. இந்த குழப்பத்தை தீர்க்கும் வகையில் முருகப்பெருமானின் வழிபாட்டின் முக்கியத்துவம், அதை எப்படி மேற்கொள்ளணும், என்ன பலன்கள் கிடைக்கும், இந்த மாதிரி ஆடி கிருத்திகை எப்போது கொண்டாடணுங்கிற பல விஷயங்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முருகப்பெருமான் அனைவருக்கும் பிடித்தமான ஒரு கடவுள். வேண்டிய வரங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய வள்ளல். வேலைவாய்ப்பு, திருமண தடை, ஆரோக்கிய பிரச்சனைகள், நிலம் மற்றும் சொத்து தகராறு, கணவன் மனைவி பிரிவினை, குடும்ப ஒற்றுமையின்மை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடியவர் முருகப்பெருமான். தினமும் முருகப்பெருமானை வணங்குவது சிறப்பு. இருந்தாலும் அவருக்குரிய நாட்களில் கிழமைகளில் வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்படிப்பட்ட நாட்களில் ஆடி கிருத்திகை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆடி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரமும் இணையும் நாளில் இந்த வழிபாட்டை நம்ம செய்யணும். ஆடி கிருத்திகை அன்று அதிகாலையிலே எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் அழகான கோலம் போட்டுக்கணும். பூஜை அறையில் சட்கோண கோலம் போடுவது சிறப்பு. முருகப்பெருமானோட சிலையோ படமோ அல்லது வேலோ இருந்துச்சு அப்படின்னாக்கா பால், பன்னீர், சந்தனம், ஜவ்வாது, விபூதி இந்த அபிஷேக பொருட்களை எல்லாம் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். பால் அபிஷேகம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப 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 உகந்தது. படம் இருந்தால் ஜவ்வாது கலந்த நீரால் சுத்தப்படுத்திக்கோங்க. நல்ல மனமுள்ள வாசனை மிகுந்த பூக்களை சூட்டுங்க. பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிவப்பு நிற மலர்கள் கிடைத்தால் ரொம்பவே நல்லது. அப்படி கிடைக்காத பட்சத்தில் சந்தனம் குங்குமம் மட்டுமாவது வைக்கலாம். வேல் இருந்தது உங்கள் வீட்டில் அப்படின்னா, ஒரு சின்ன வேல் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன தட்டில் அதை பச்சரிசி போட்டு அதன் மேலே அந்த வேலை வச்சு அந்த தட்டிலேயே மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாத்தையும் வச்சு எலுமிச்சை பழத்தையும் வைங்க. வேல் நுனியில் சந்தனம் குங்குமம் வைக்கணும். சஸ்திர பந்த எந்திரம் வச்சிருக்கிறவங்க முருகன் படத்திற்கு பக்கத்தில் வச்சு வழிபடலாம். முருகன் படம் வைப்பதற்கு முன்னாடி மஞ்சள் துணியை விரித்து அதன் மீது சட்கோண கோலம் போட்டு அதன் மேலே வைக்கலாம். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால், பழம் எப்படி எது வேணாலும் நெய்வேத்தியமாக நீங்கள் வைங்க. தாம்பலத்துலேயோ அல்லது இலையிலோ வைத்து அதோட 2 வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு கிடைத்தா அதையும் வைக்கலாம். திருப்புகழ் பாடல்கள், வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் இந்த மாதிரி புத்தகத்தை பார்த்து பாராயணம் செய்யுங்க. எதுவே முடியல அப்படின்னாலும் ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை குறைஞ்சபட்சம் ஒரு 108 முறை நம்ம சொல்லலாம். அன்றைய முழுவதும் சாப்பிடாம விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. உடல்நிலை ஆரோக்கியத்தை பொறுத்து நம்ம விரதம் இருக்கலாம், சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம். அதாவது எளிமையான உணவுகளை உட்கொண்டும் நம்ம விரதம் இருக்கலாம். அதில் ஒன்றும் தவறில்லை. அசைவத்தை நம்ம தவிர்த்திட வேண்டியதுதான். அப்புறம் முருகன் கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் செய்யுங்க. உங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்க. தான தர்மங்கள்லாம் அந்த நாளில் நீங்கள் செய்யலாம்.
இந்த ஆண்டு ஆடி மாதத்தில் 2 நாட்களில் கார்த்திகை நட்சத்திரம் வர்றதுனால குழப்பம் கண்டிப்பாக நீடிக்கும். ஜூலை 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி கிருத்திகை நாள் வருது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஆடி கிருத்திகை வழிபாடு ஜூலை 20ஆம் தேதி கொண்டாடப்படுது. இந்த நாள் ஆடி ஞாயிற்றுக்கிழமையோடு இணைந்து வர்றது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. கிருத்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஜூலை 20ஆம் தேதி அதிகாலை 12:13க்கு தொடங்கி நாள் முழுவதும் இருக்குது. இரவு அந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு 10:36 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. சூரிய உதயத்திலும் நாள் முழுவதும் கிருத்திகை நட்சத்திரங்கிறது இருக்குது. அதனால் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையே நீங்கள் விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாம். ஆகஸ்ட் 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஆவணி உற்சவம் தொடங்கிடும். அதாவது ஆடி மாதத்தின் கடைசி நாளுங்கிறதுனால ஆவணியின் தொடக்கமாக அது சொல்லப்படுது. இயற்கை உபாதைகள் காரணமாகவோ இல்லை வேறு காரணங்களாகவோ ஜூலை 20ஆம் தேதி முருகப்பெருமான் வழிபாட்டை செய்ய முடியாதவங்க ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி கிருத்திகை அன்னைக்கு கூட நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுக்கலாம். வேறு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க, முடிஞ்சவங்க நீங்கள் இந்த 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையே நீங்கள் விரதம் இருக்கலாம். முடிந்தவர்கள் ஆடி கிருத்திகை அன்னைக்கு பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் செய்யுங்க. பால், சந்தனம், ஜவ்வாது, பூக்கள், செவ்வரளி பூக்கள் அல்ல சாதாரண எந்த பூக்கள் உங்களால் வாங்க முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. அதே மாதிரி விளக்கேற்ற தீப எண்ணெய், நெய், அபிஷேக பொருட்கள் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் வாங்கி கொடுங்க. இந்த நாளில் தான தர்மங்கள் ரொம்பவே செய்யறதுங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் புண்ணியத்தை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ ஆடி கிருத்திகை எப்போ கொண்டாடலாம் அப்படிங்கிற தேதி நேரத்தெல்லாம் பார்த்தாச்சு. வீடு, மனை, மக்கள், செல்வம் இப்படி ராஜ வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறவங்க ஆடி கிருத்திகை அன்னைக்கு தவறாமல் முருகப்பெருமானுக்கு இந்த 3 தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமானை நம்ம வணங்கும் பொழுது நம்முடைய வேண்டுதல்களுக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும். பொதுவாகவே இந்த வீடு, மனை, வாசல் இதெல்லாம் தேவைன்னு நினைக்கிறவங்க அங்காரகனோட அருள் அவங்களுக்கு கிடைக்கணும். அந்த தெய்வத்தின் மூல கடவுள்னு பார்த்தா முருகப்பெருமான். அதனால தான் இந்த தேவைகளுக்கெல்லாம் நம்ம முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்கிறோம். இந்த கிருத்திகை நாளில் அவங்க பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. இந்த தீபம் நெய் தீபமாக இருப்பது சிறந்தது. அதுக்கப்புறம் மாவிளக்கு தீபத்தை ஏற்றணும். நீங்கள் மாவிளக்கு போட மாவை தயார் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்திற்கு முன்னாடி ஒரு நட்சத்திர கோலம் போட்டுக்கோங்க. அதில் ஓம் சரவணம் பவ அந்த மந்திரத்தை இந்த கோலத்தை சுற்றி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் நடுவில் ஒரு வாழை இலை ஒன்று வச்சு நீங்கள் தயார் பண்ணியிருக்கக்கூடிய மாவிளக்கு மாவு இருக்கு இல்லையா, அதை ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சு முருகப்பெருமான் படத்திற்கு முன்னாடி வைங்க. அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து செவ்வரளி பூக்களால் இந்த மாவிளக்கு மாவை சுற்றி வச்சுட்டு நெய் ஊற்றி திரி போட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா குழந்தை வரம் வேண்டி ஏற்ற வேண்டிய தீபம் பார்த்திங்கன்னா பாலாடை தீபம். இதே மாதிரி தான் அந்த கோலத்திற்கு மேலே ஒரு தாம்பாளத்தட்டை வச்சு அந்த தாம்பாளத்தட்டிற்கு மேலே பாலாடை வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து நெய் ஊற்றி முருகப்பெருமானை நோக்கி தீபம் ஏற்றுங்க. இந்த விளக்கை சுற்றியும் நீங்கள் செவ்வரளி பூக்களை வைக்கலாம். இதற்கு நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால் கல்கண்டு கட்டாயமாக வைக்கணும். தீபம் ஏற்றி வழிபட்டதுக்கு அப்புறம் பாலும் கற்கண்டும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா கணவன் மனைவி கூட சாப்பிடலாம். இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக ஏற்றுவது சிறப்பு. வீடு மனை சொத்து சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. ஒரு 5 வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி முருகப்பெருமானோட படத்திற்கு முன்னாடி தாம்பாளத்தட்டை வைத்து மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. அந்த தட்டின் மேலே வெற்றிலையை அதோட காம்பு உள்புறமும் நுனி வந்து வெளிப்புறமும் இருக்கும்படி வச்சுக்கணும். வெற்றிலையில் மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து நடுவில் ஒரு அகலை வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். இந்த தீபத்தை சுற்றியும் செவ்வரளி பூக்கள் வச்சுக்கோங்க. இல்லைன்னா செம்பருத்தி பூக்கள் கூட வைக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அதை சுற்றிலும் வச்சுக்கோங்க. உங்கள் வீடு நிலம் சொத்து தொடர்பான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீரணும் அப்படின்னா முருகப்பெருமான்கிட்ட மனதார வேண்டிக்கோங்க. இந்த 3 தீபத்தையும் ஒரே நேரத்தில் ஏற்றக்கூடாது. குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் பாலாடை தீபத்தை ஏற்றலாம். மற்றவங்க மற்ற 2 தீபத்தையும் ஏற்றலாம். மாவிளக்கு மாவும் ஏற்றலாம், வெற்றிலை தீபமும் ஏற்றலாம். ஒருவேளை 3 தீபத்தையும் ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு அதை குளிர் வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று மற்ற தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆடி கிருத்திகையில் இந்த தீப வழிபாட்டை தவற விடாதீங்க. உங்களுடைய குறைகளை தீர்த்து கொள்ள இந்த தீப வழிபாட்டை செய்து முருகப்பெருமானின் பரிபூரண அருளையும் ஆசையும் பெற்று வாழலாம். வீடு மனை மக்கள் செல்வம் இப்படி ராஜபோக வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஆடி கிருத்திகை அன்னைக்கு தவறாமல் முருகப்பெருமானுக்கு இந்த 3 தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நினைத்தது அனைத்தையுமே உங்களுக்கு அற்புதமாக நடக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.